வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் நான்கு பத் நான்கு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷங்களை தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் இனிய கேதார கௌரி விரதம் நோன்பு நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் சர்வத்திர அமாவாசை. இந்த சர்வத்திர அமாவாசையாக இருக்கிறதுக்கு இந்த அமாவாசை தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நம்ம சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை அவசியம் அனைவரும் சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அமாவாசைங்கிறது அனைத்து தரப்பினருமே தகப்பனார் இல்லாதவர்கள், தாயார் இல்லாதவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இவர்களுக்கு மட்டும்தான் அவர்களுக்கு மட்டும்தான்றது கிடையாது. எல்லாருமே எல்லா அமாவாசையிலையும் தர்ப்பணம் பண்ணணும். இரண்டாவதாக இன்றைய தினம் கேதார கௌரி விரதம். இந்த கேதார கௌரி விரதம் காலையிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்றத ரொம்பவும் விளக்கமாக கேதார கௌரி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த வீடியோ பதிவினையும் பார்த்து அனைவரையும் நோன்பு கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இன்றைய தினம் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை மற்றும் சுக்லபக்ஷ பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் கேதார கௌரி விரதம் நோன்பு, இந்த நோன்பை வந்து எல்லாரும் அவசியம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்குள்ளாக செய்து முடிக்க வேண்டும். ஏன்னா இது வந்து அன்றாட பணிகளில் வந்துடும். கேதார கௌரி விரத நோன்பை வந்து மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்குள்ளாக செய்து முடிக்க வேண்டும். அதே சமயம் இன்றைய தினம் லக்ஷ்மி குபேர பூஜையையும் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்குள்ளாக செய்ய வேண்டும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணுறதுன்றதும் நம்மளுடைய சேனலில் லக்ஷ்மி குபேர பூஜை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிட்டுள்ளோம். அதன் பிரகாரம் அந்த வீடியோவை பார்த்து அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய அந்த தினசரி பஞ்சாங்க பதிவின் வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் நாலு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத் ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய இன்றைய தினம் சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிரியாக இருக்கக்கூடிய மாதம் ஆசீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. மாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு மேல் கார்த்தீக மாசே விருச்சிக மாசே கார்த்திகை மாதம் அதாவது ஆரம்பமாகிறது. இன்றைய அயனம் தட்சிணாயனே ருது சரத்ருதோ பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை மாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வளர்பிறை. திதியானது அமாவாஸ்யம் அமாவாசை திதி இருபத்தி ஒன்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்தீகம் சுத்த பிரதம்யாம் சுக்லபக்ஷம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் நாற்பத்தி மூன்று நாழிகை ஐம்பத்தி நான்கு வினாடி இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் மெய்யன்பர்களும், அதாவது ஐப்பசி மாதத்தில் சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் சர்வத்திர அமாவாசை, பிண்டபித்ரு, லக்ஷ்மி குபேர பூஜை, கேதார கௌரி விரதம் நோன்பு. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்று கேதார கௌரி விரதம் நோன்பு மற்றும் குபேர லக்ஷ்மி லக்ஷ்மி குபேர பூஜை தினமாக இருப்பதால் இவற்றுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். இது அன்றாட பணிகளில் வந்துவிடும்.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை நான்கு மணி இரண்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபுரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபுரோட்டபதா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.